இறைவன் நீக்கமற நிறைஞ்சுக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த இறைவனா நீ தான் இருக்கிற.
சரிங்கய்யா. ஆ
அந்த நீ இறைவன் சொல்ற பொருள் இறைவனா இருக்குது, நீயும் அது இருக்குது, நீ தனியாவும் அது தனியாவும் இல்லை.
ஆ ஆ
இப்ப அந்த பிறக்கப்பட்ட அந்த குழந்தையும் அது அந்த வேலையை அது பாக்குது. இப்ப துன்பம் அடையல. இப்ப அது பொறுத்த வரைக்கும் அது என்னவா இருக்குது அது இருக்குது, அதை நீ பாக்குற உனக்கு துன்பம். அது பொறுத்த வரைக்கும் அது உங்க ஒரு பெருந்து வளர்ந்து வந்த அப்புறம் நீங்களெல்லாம் அந்த சகமான பீப்புளை பார்க்கும் போது அறிவு வந்தா நான் அந்த மாதிரி இல்லைன்னு அதுக்கு ஒரு எண்ணம் தோணும்.
ஆ ஆ
மத்தல அங்க அந்த குழந்தை ஒரு அறிவுக்குள்ள போக போகுது. இங்க எல்லாருமே இங்க இருந்து சுகமா வாழ்ந்து ஜாலியா போறதுக்கு தான் நம்ம நினைக்கிறோம்.
ஆ
எல்லாருமே என்ன தான் வந்தா ஜாலியா இருக்கணும், நோய் இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நான் போகணும்.
ஆ ஆ
ஆனா இதுல உனக்கு ஒரு பெரிய அறிவு வருதா இல்ல பெரிய சந்தோஷத்துக்குள்ள நீ போனியானா கிடையாது, கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஏன்னா நீங்க சந்தோஷம் என்னன்னே தெரியாது உங்க யாருக்குமே. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சீங்க, முன்னாடி சொன்னாங்களா அந்த மாதிரி வாழ்ந்தா சந்தோஷம், இப்ப பக்கத்துல கூட இருக்கிறவங்க சொல்ற மாதிரி வாழ்ந்தா சந்தோஷம், நோய் நொடி இல்லாம வாழ்ந்தா சந்தோஷம், அதிக செல்வத்தோட வாழ்ந்தா சந்தோஷம், சரியான குழந்தை குட்டியோட நான் வாழ்ந்தா சந்தோஷம்.
ஆமாங்கய்யா. ம் சந்தோஷம்.
இதுதான் இது வாழ்க்கை.
ஆனா இது நினைச்சு பார்க்கும்போது இது உண்மையான ஒரு சந்தோஷம். நல்லா வாழ்ந்து பார்க்கும்போது இது நிரந்தரமான ஒரு சந்தோஷம் இல்ல.
இது கிடையாது, இது சந்தோஷமே கிடையாது.
ஆமா, நிரந்தரமான சந்தோஷம் கிடையாது.
இது இதுதான் சந்தோஷம் நினைச்சீங்க, இதை சந்தோஷம் நினைச்சு நீங்க ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்க.
ஆமாங்கய்யா.
இந்த வாழ்க்கைக்குள்ள முன்னாடியே நம்ம நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க.
ஆமா.
நீ தப்பு பண்ணியா, நீ கெடுதல் பண்றியா, உனக்கு கெடுதல் நடக்கும்.
ஆ
நீ பாவம் பண்ணியா, நீ இந்த மாதிரி பிறப்ப, நீ இந்த மாதிரி பண்ணியா, இந்த மாதிரி பிறப்பன்னு ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனே அன்னைக்கே உருவாக்கிட்டாங்க.
ஆ
எல்லாரும் உருவாக்கிட்டாங்க, ஒரு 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 பார்ட் ஆஃப் லைஃப் உருவாக்கிட்டாங்க.
சரிங்கய்யா. ஆ ஆ
இப்ப அந்த குழந்தை கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா கர்மான விஷயம் சொல்லுவாங்க.
சரிங்க.
கர்மா சொல்லுவாங்கன்னா இது பண்ண பாவத்துல விளைவுதான் அந்த குழந்தை பிறகுதுன்னுவாங்க.
ஆமா.
சொல்லுவாங்களா?
ஆமாங்கய்யா.
எல்லா மகான்லும் சொல்லுவாங்க அத்தை, ஒருத்தன் பாக்கி சொல்லுவாங்க அத்தை.
ஆ ஆ ஆ
இப்ப சொல்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இது உருவாக்குறதுக்கு யார் காரணமாகறாங்கன்னா நீங்களே காரணமாகறீங்க.
ஆ
நீங்களே காரணமாகறீங்க.
ஆ ஆ ஆ
காரணமாகி நீங்களே அங்க பிறகுறீங்க. அது உங்களுக்கு நீயே உருவாக்குறத, நீயே உருவாக்கி நீயே பிறக்குற.
புரியுதுங்கய்யா, புரியுது. ஆ ஆ ஆ
காரணத்துக்கிட்ட இறைவன் மேல காரணம் சொல்ற.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்கய்யா.
புரியுதா சொல்றது? இப்ப என்ன பாவம் பண்ணதால அந்த குழந்தை பிறந்திருக்குது. தப்பு ஒரு கண்ணு தெரியாம குழந்தை பிறந்தாலும், கை கால் ஊனமா பிறந்தாலும், ஒரு விலங்கா பிறந்தாலும், இந்த மாதிரி எல்லா நேரம் சொல்லிட்டாங்க.
ம் ம்
விலங்கா பிறந்தா இந்த மாதிரி பாவம் பண்ணிருக்கோம், மரமா பிறந்தா இந்த மாதிரி பாவம் பண்ணிருக்கோம், ஊனமுற்று பிறந்தா இந்த மாதிரி பாவம் பண்ணிருக்கோம் சொல்றாங்களா?
ஆ ம் ஆமா.
இது அது எப்படி அது அப்படி நடக்கும்? சும்மா நான் சொல்றேன், இதுக்கு எங்க வாய்ப்பு இருக்குது?
ம்
இங்க எல்லாமே ஒரு ஃப்ளோவெண்ட்ல போகுது. அதுல எது எதுல எப்படி எப்படி மாறுதோ அதுக்கு ஏத்த மாதிரி நிகழ்வு நடந்து போகுது. இதை மாற்றத்தை மட்டும் மாற்றம் பண்ண முடியும். இப்ப இந்த மாதிரி யார் தவறு பண்ணா கூட தவறு பண்றவங்க எதுவுமே ஆகாதுன்னு நினைச்சீங்கன்னா மாறும். நீங்க என்ன பண்றீங்க?
ஆ
எல்லாரும் கெடுதல் பண்ணியா அவங்களுக்கு கெடுதல் நடக்கும், நல்லது பண்ணி அவங்களுக்கு நல்லது நடக்கும்.
நம்ம தான் அந்த நெகட்டிவ் தாட்டுக்குள்ளே போறோம்.
இப்ப நான் சொல்றேன், இப்ப நீ என்ன செய்யற அது உனக்கு விளைய போகுதுன்னு நான் சொல்றேன். நீ அப்ப நீ செய்யற செயல நீ சரியா செய் ஒண்ணு.
ஆ
ஆனா நீ அப்படி சரியா செய்யாதவன் கூட அவன் சரியாயிடுவான், அவன் மாற்றத்துக்குள்ள போவான் அப்படின்னு நினைக்க நினைக்க மாட்டான்.
ஆ ஆ
இப்ப நினைப்பு நினைச்சேன்னா இந்த நிகழ்வு நடக்காதீங்க.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
இந்த மாதிரி பிறப்பு வராது, இந்த மாதிரி துன்பமும் உனக்குள்ள வராது, நீ மாற்றத்துக்குள்ள போகணும். இப்படி யாரும் நினைக்கிறாங்க? ஏன்னா அன்னைக்கு அந்த அறிவு இல்ல, அதுக்கான சூழல் இல்ல, அன்னைக்கு யாரும் நினைக்கல.